நாம் கடமை செய்கிறதுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்னா சாப்பாடு ஒரு மிக, ஏன்னா சாப்பாட்டுக்கு அடிமையாகக்கூடாது, பெண்களுக்கு அடிமையாகக்கூடாது, பெண்களுக்கு அடிமையாகக்கூடாது. பெண்கள் கூட என்ன நினைக்கணும் அப்படின்னா, இப்போ ஆண்களுக்கு என்ன நோக்கம் இருக்கணும் அப்படின்னா, பெண்களுக்கு அடிமையாகக்கூடாது, சாப்பாட்டுக்கு அடிமையாகக்கூடாது, தூக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது. அப்போ தான் நாம் நமது கடமைகளை செய்ய முடியும் அப்படின்னு. அப்போ பெண்களுக்கு என்ன நோக்கமாக இருக்க வேண்டும் என்றால், தன்னிடம் ஆண் வந்து அடிமையாகி விடக்கூடாது, தன்னிடம் ஆர்வமாக இருக்க வேண்டும், தன்னிடம் அன்பாக இருக்க வேண்டும், பாசமாக ஆண்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவன் தன்னிடம் அடிமையாகி விடக்கூடாது. தன்னிடம் அடிமையாகிவிட்டால் அவன் தன்னையே அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவான். ஒரு பெ ஒரு பெண்ணிடம் வந்து ஆண் அடிமையாகிவிட்டால் அவன் என்ன அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான், அடுத்து வந்து பெண்ணையே அடிமைப்படுத்துவான். ஏன்னா இவன் இவனே அடிமையாக தானே இருக்கான். அந்த அடிமைத்தனத்திற்கு ஒத்துழைக்கும்படி அந்த பெண்ணையே இவன் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சான். அதனால் பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆணை ஆணிடம் ஒரு கட்டுப்பாட்டோடு எப்படி பழகுவது, அவனை அடிமையாக விடாமல், தன்னிடம் அடிமையாக விடாமல், தன்னுடைய சுதந்திரத்தை பாதுகாக்க பாதிக்காமல் அவன் தன்னிடம் அன்பாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு ஆண் வந்து பெண்ணிடம் அடிமையாகும் போது பெண்ணை சுதந்திரமாக வாழ விட மாட்டான். பெண்ணின் சுதந்திரமான வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அதனால தான் அதனால தான் பெண்களுக்கு வந்து ஒரு அச்சம் இருக்க வேண்டும். சும்மா அடிமையாயிட்டா அது ரொம்ப சந்தோஷம், ஆஹா இவன் நமக்கு அடிமையாயிட்டான் அப்படி, அப்போ நம்ம வந்து வாழ்க்கை இனிமேல் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நினச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அவன் ஒரு ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு அடிமையாகிவிட்டால் அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, பெண்ணை சுதந்திரமாக வாழ விட மாட்டான். அதனால் வந்து பெண்களுடைய சுதந்திரமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, சுயமரியாதை எல்லாமே போயிடும். அதனால் பெண் சுதந்திரமாகவும் சுயமரியாதையும் இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு பெண்ணிடம் ஆண் வந்து ஈடுபாடு காட்ட வேண்டும், ஆர்வம் செலுத்த வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும், எல்லாமே தேவை. அதே நேரத்தில் அடிமையாகி விடக்கூடாது. அடிமையாயிட்டானாக்கா பெண் சுதந்திரமாக வாழ முடியாது, பெண்களுக்கு சுயமரியாதை இருக்காது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால் பெண்கள் வந்து அடிமைத்தனத்தை விரும்பக்கூடாது, ஆண்களிடமிருந்து அடிமைத்தனத்தை விரும்பக்கூடாது. அடிமைத்தனம் இல்லாத அன்பு, பாசம், அக்கறை, அதுதான் அதைத்தான் பெண்கள் விரும்பணும். ஒரு வேண்டான்னு ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வேண்டாம் என்று விலக்கினால் உடனே விடுபடுகிற அளவுக்கு ஒரு ஆண் தய தயாராக இருக்க வேண்டும். இல்லை முடியாது, என்னால் முடியாது, உன்னை விட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது, நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு பேசுகிற ஒருவனாக ஆண் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆண்களை பெண்கள் விரும்பக்கூடாது. அது வந்து என்றைக்குமே ஆபத்து. நானும் நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், எனக்கு கிடைக்காது, நீ வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னையே நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் என்ன பண்ணுவான், அந்த தான் அந்த ஆண் வந்து யார் எந்த பெண்ணிற்கு அடிமையாக இருக்கிறானோ அந்த பெண்ணையும் அவன் கொலை செஞ்சாலும் செஞ்சிருவான். அதனால் ஒரு அடிமைத்தனம், இந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ஆண்களும் பெண்கள் பெண்களும் ஆண்களும் தப்பிக்கணும். விடு. அப்போ வந்து சாப்பாட்டுக்கு அடிமையாகிடக்கூடாது, இந்த சாப்பாட்டுக்கு அடிமையாகக்கூடாது. அடிமை அப்போ அடிமைப்படுத்தாத உணவுகளை சாப்பிட வேண்டும், அடிமைப்படுத்தாத பெண்களிடம் பழக வேண்டும், அடிமைப்படுத்தாத அடிமைப்படுத்தாத ஆண்களிடம் பெண்கள் பழக வேண்டும், அடிமைப்படுத்தாத அடிமைத்தனத்தை விரும்பாத பெண்களிடம் ஆண்கள் பழகணும், உறவு வைத்துக் கொள்ள வேண்டும்.
அது மாதிரி அடிமைப்படுத்தாத உணவுகள் உணவுகளை சாப்பிடணும். இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் அந்த உணவு உங்களை அடிமைப்படுத்தும், கடைசியில் நோய் வந்துடும், அப்புறம் சீக்கிரமாகவே சாவு தான் சங்கு. அது மாதிரி வந்து உங்களை அடிமை, அப்புறம் தூக்கத்துக்கும் அடிமையாகக்கூடாது. உங்களை அடிமைப்படுத்துகிற தூக்கம் அது உங்களுக்கு தேவையில்லை. எது இந்த பெட்டில் தூங்குறது, ஏசி அப்படி இப்படின்னு ஏசி, ஃபேனு இதெல்லாம் வந்து உங்களை அடிமைப்படுத்தும். ஏன் வந்து காலைல ரொம்ப நேரம் தூங்குறாங்க, காலைல யாரும் எந்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மின்விசிறி, நல்ல சலசலன்னு காற்று வீசுகிற அந்த மின்விசிறி, குளு குளுன்னு இருக்கிற ஏசி, இதெல்லாம் நம்மளை வந்து காலையில் எழும்ப விடாது. அந்த காலத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மக்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. ஆறு மணிக்குள்ளெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாங்க. அதுக்கு மேலே அவங்க தூங்க மாட்டாங்க. காரணம் அப்போல்லாம் மின்விசிறி நிறைய வீட்டில் கிடையாது. அதனால இரவு நேர தூக்கம் வந்து அவர்களை அடிமைப்படுத்தவில்லை. இன்று வந்து மின்விசிறிலாம் பயன்படுத்துகிறோம், சொகுசாக நல்ல போர்வை, இப்படியெல்லாம் ரொம்ப சொகுசாக ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை இதனால வந்து தூக்கத்துக்கு நாம் அடிமையாகிறோம், உணவுக்கு நம்ம அடிமையாகிறோம், அது மாதிரி பெண்களுக்கும் அடிமையாகிறாங்க. அதனால் இந்த மூணும் இருந்தாக்கா நாம் வந்து ஒரு நாம் வந்து நம்ம கடமை செய்ய முடியாது. இந்த அடிமைத்தனம் என்பது நமது கடமை செய்வதற்கு நாம் ஒரு லட்சியவாதியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கடமை செய்வதில் ஆர்வமாக இருக்கணும். அந்த அதற்கு எது தடையாக இருக்குன்னா அந்த உணவு, பெண்கள், பெண்கள்னால் உடலுறவு சொல்கிறேன். பெண்கள் பெண்களுக்கு இப்போது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எது வந்து பொதுவானதாக இருக்கிறது? பெண்களை நோக்கி ஆண்கள் ஏன் போகிறான்? உடல் உறவு சார்ந்த விஷயங்கள். அப்போ அதுக்கு வந்து பெண்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் உறவுக்கு வந்து ஆண்களை வந்து அடிமையாக விடாமல் தங்களுடைய சுதந்திரம், பாதுகாப்பு எல்லாத்தையும், சுயமரியாதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் ஒரு ஆண்களை தன்னிடம் அனுமதிக்க வேண்டும். அதற்கு உத்தரவாதம் தருகிற ஒரு ஆணிடம் ஒரு பெண்கள் பழக வேண்டும். இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற. அப்போ தான் வந்து ஒரு லட்சியத்தில் கவனம் செலுத்த முடியும். ஒரு லட்சியவாதியாக இருக்கணும்னா இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு தான் விடுபட்டால் மட்டும்தான் நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். நிறைய பேர் ஏன் லட்சியவாதியாக இல்லைன்னா அவங்க தூக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க, அப்போ வந்து காமத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள், அப்புறம் உணவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அடிமைப்படுத்துகிற உணவுகளோடு இவர்களுக்கு ஒரு தொடர்பு. இவர்கள் அடிமைப்படுத்துகிற உணவுகளை இவர்கள் உண்கிறார்கள், அடிமைப்படுத்துகிற ஒரு தூக்கத்தை இவர்கள் விரும்புகிறார்கள். அது மாதிரி அடிமைப்படுத்துகிற பெண்களோடு இவர்களுக்கு ஒரு உறவுமுறை இருக்கிறது. அடிமைப்படுத்துகிற ஆண்களோடு பெண்களுக்கு ஒரு உறவுமுறை. அப்போ இதெல்லாம் தான் நிறைய பேர் லட்சியவாதியாக இல்லாமல் ஒரு அலட்சியவாதிகளாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது.